ஏய் என்னப்பா இது, காலையிலேருந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்காங்க மகாநதி டீம். காலையிலேருந்து ஹேஷ்டாக் மகாநதி ஹேஷ்டாக்லேயே போயிட்டுருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, தாத்தா வந்திருக்காருங்க. தாத்தா ஏன் வந்திருக்காரு, எதுக்கு வந்திருப்பாரு? விஜய் வந்து யமுனாவுக்கு, அதாவது நர்மதாவுக்கு ஏதோ விசேஷம் பண்ணுற வர்றாருன்னு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். என்ன ஃபங்க்ஷன்னு தெரியல. ஆனால் தாத்தாவும் பட்டு வேட்டி சோட பட்டு வேட்டி சட்டையோட வந்திருக்காரே, அப்போ ஏதோ இருக்குது, சம்பவம் இருக்குது. கண்டிப்பாக வந்து பெருசாக விஜய் வந்து ஏதோ ரெடி பண்ணி தாத்தாவையும் கூட சேர்த்துக்கிட்டு பயங்கரமாக ஏதோ செலிப்ரேஷன் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் எனக்கு கன்ஃபார்மாக நான் சொல்கிறது. காவேரியை வந்து பொண்ணு கேட்க வரமாட்டாங்க, அதுக்கு சான்ஸ் இல்லை இப்போதைக்கு. நர்மதா தான் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்க சான்ஸ் இருக்குது கண்டிப்பாக. தாத்தா இந்த மாதிரி சம்பவம் வாங்க நம்ம போய் வீட்டில் போய் சீர் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வராரு அப்படிங்கிறத, அதில் தாத்தாவும் வராரு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். காவேரியை பொண்ணு கேட்குறதுக்கெலாம் இந்த மாதிரி மேலே தாளத்தோட எல்லாம் வரமாட்டார், வந்தால் சாரதா வந்து துரத்தி விட்ருவாங்க. ஆனால் நர்ம நர்மதாவுக்கு தான் இதில் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி தோணுது. அதில் தாத்தா வந்திருக்கிறது பெரிய சர்ப்ரைஸுங்க. சூப்பரில் தாத்தா வந்திருக்கிறதுனால இந்த விஜய் கொடுக்குற கிஃப்ட்டு, வர்ற மேலதாளம் இப்போ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்று ஏற்றுப்பாங்க சாரதா. ஏன் அப்படின்னா விஜய் மட்டும் வந்தால் கூட த ஏற்றுக்க மாட்டாங்க கண்டிப்பாக. தாத்தா வர்றதுனால அவர் சமாதானப்படுத்தி கொடுத்துட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் சூப்பர் சர்ப்ரைஸுங்க தாத்தா வந்தது. நான் எதிர்பார்க்கல தாத்தா வருவார், இருக்காரா இல்லையான்ட்டு. இப்போ செம போஸ்ட்டு தாத்தா பயங்கரமாக, அவரும் வேஷ்டி சட்டையோட பயங்கரமாக வந்து சகலைகளோட அவரும் தாத்தா மிங்கிள் ஆகிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம இல்லை என்ன மக்களை சொல்கிறீங்க?